வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மீன் மார்க்கெட், மீன் சந்தைகள் இதை பற்றியெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு இந்த வானகரம் மீன் மார்க்கெட், சிந்தாதிரிப்பேட்டை மீன் மார்க்கெட், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அந்த வகையில் சென்னையில் மிகப்பெரிய ஒரு மீன் மார்க்கெட், மீன் சந்தை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம காசிமேடு சந்தையை தான் சொல்ல முடியும். ஸோ ஏன்னா இங்கே நேரடியாக அந்த விசைப்படகுகள் மூலயமா பிடிக்கப்பட்ட அந்த மீன்களை இங்கே விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. சில்லறை விற்பனையும் இங்கே வந்து இருக்கும். ஸோ பார்த்தோம்னாக்கா நமக்கு இதுக்கு முந்தின எபிசோடில் அந்த படகுலேருந்து மீனை இறக்கி ஏல முறையில் விற்பனை நடத்துகிற ஒரு வீடியோஸ் வந்து நம்ம வந்து காசிமேடு பற்றின ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம இந்த காசிமேடு மீன் சந்தையில் அந்த சில்லறை விற்பனை எப்படி நடக்குது, ஸோ அந்த மீன்கள்லாம் எங்கேருந்து கொண்டு வரப்படுகின்றது, அந்த மீன்களுடைய வகை என்ன, அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காசிமேடு மீன் சந்தை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம சென்னையில் வட சென்னைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த வட சென்னையில் பாரிஸ், ராயபுரம், அதுக்கு அடுத்தது தான் இந்த காசிமேடு. இந்த காசிமேடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான மீன்பிடி துறைமுகமாக அமைந்திருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் இந்தியா காலத்திலேருந்து இந்த மீன்பிடி துறைமுகம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கிருந்து தான் வந்து சென்னைக்கும் பிற மாவட்டங்களுக்கும் பிற மாநிலங்களுக்கும் மீன்களை வந்து ஏற்றுமதி வந்து செய்கிறாங்க. ஸோ இங்கே பிடிக்கப்படுற மீன்கள்லாம் பார்த்தோம்னாக்கா ஆழ்கடல் மீன் பிடிப்பு எல்லாமே இருக்குது இந்த துறைமுகத்தில். இங்கிருந்து மீன்களை வெளிநாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. ஸோ அப்படி பிடிக்கப்படுற அந்த மீன்களை வந்து இங்கே சில்லறை விற்பனையாகவும் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தோம் அப்படின்னாக்கா தினமும் காலையில் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் இந்த விற்பனை அப்படிங்கிறது தொடங்கிடும். ஸோ அதுலேருந்து நாளை பொறுத்து, அதாவது சண்டே அப்புறம் இந்த புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தோம்னாக்கா நிறைய கூட்டம் வரும். அதனால் அந்த சந்தை வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறும். ஸோ இன்றைக்கி நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தையை வந்து நான் பார்க்க வந்திருக்கிறேன். ஸோ இந்த சந்தையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு பெரிய சந்தையாக தான் அமைந்திருக்குது. ஸோ வன் நம்ம வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே நடந்து வந்தோம் அப்படின்னாக்கா இங்கே ஆரம்பத்தில் நிறைய அந்த சின்ன சின்ன மீன் கடைகள்லாம் இருக்குது. இது நான் சூறா தானே?
சூறை.
சூறா சூறாலே சின்னது. எவ்வளோம்மா கிலோ இன்னைக்கு?
இது கிலோ இல்லை, இப்போ முந்நூறுரூவா போடுறோம்.
இது அப்படியே கூறு கூறு. இது வஞ்சிரம்மா?
அது பாறை, வஞ்சரம் இல்லை.
பாறை பாறை பாறை. இதுங்க
இது கொடுவா.
கொடுவா. இன்னைக்கு மீன் எப்படிங்க வரது? அதிகமாக கம்மியா?
மீன்லாம் கம்மியாக தான்ப்பா இருக்குது விலைப்பா.
கம்மியாக தான் இருக்கு.
ரேட் அதிகம்.
எல்லா நாளும் இப்படி தான் இருக்குமா, இல்லை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இப்படி இருக்குமா?
இல்லை, இப்போ வந்து போட்டுங்கெல்லாம் கொஞ்சம் கட்டில் போட்டிருக்காங்க.
ஆ,
அது மீன் கம்மியாக வருது. போட்டுங்கெல்லாம் வந்து கட்டில் போட்டு வச்சுருக்காங்க.
கம்மியாக தான் வருது. சரிங்க. இது சங்கரா தானே?
வருமானம் இல்லை. ஆமாம், இது சங்கரை, இது சங்கரா.
சங்கரா இன்னைக்கு எப்படிங்க? ஆ,
இது வந்து மரத்து மீன். இது ஆ வெக்கடைன்னுவாங்க.
மரத்து மீன். ஓ சரிங்க.
சங்கரா விட நல்லா இருக்கும்.
இன்னைக்கு அந்த கூறுலாம் எவ்வளோங்க சங்கரெல்லாம்?
இதெல்லாம் இரநூறுவா போடுறேன்.
முந்நூறுரூவா போகிறோம். இந்த மீன்லாம் இங்கேயே வர்ற மீனுங்களா, வெளியிலேருந்து வர்ற?
ஆ, அங்கேயே வர இங்கே வாங்க, வா பிரிட்ஜு மேலே வாங்கிட்டு வந்து இங்கே
இங்கேயே வர்ற மீன். ஓகேங்க, ஓகே ஓகே.
வாழை சூரை.
ஆ, சூறை எவ்வளோங்க? இந்த பெரிய சூறை
பெரிய சூரை முந்நூறு முந்நூறுரூவா போடுறேன்.
முந்நூறுரூவா. ஓகேங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஃபைபர் போட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நாள்லேயே திரும்பி வரக்கூடிய போட்டு. இதெல்லாம் காலையில் போனாக்கா ஈவினிங் வந்து ஈவினிங் மார்க்கெட்டுக்கு திரும்பி வந்துடுவாங்க கடல்லேருந்து. ஸோ அதே மாதிரி நைட் போனாங்கன்னா இந்த டைமிங்கில் அவங்க வந்து திரும்பி வந்துடுவாங்க. ஸோ ரெண்டு மணி மூணு மணி இங்கேருந்து கிளம்புவாங்க, அதுக்கப்புறம் இங்கே திரும்பி வந்துடுவாங்க. இது எல்லாமே வந்து இந்த கடலில் கடற்கரை ஓரத்தில் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் பிடிக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே. இது வந்து பார்த்தோன்னா ஐஸே கிடையாது, சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மீன் வந்து அப்படியே கடல்லேருந்து பிடிச்சி, அதாவது ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி தான் பிடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து வலையெல்லாம் அவங்க வந்து உதறி, ஸோ இங்கே வந்து இந்த சந்தையில் அவங்க வந்து ஏலம் மூலியமாக வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே விற்கிறவங்களாம் வாங்கி அவங்க நமக்கு ரீட்டெயிலாக வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே நூற்றுக்கணக்கான இந்த ஃபைபர் போட்ஸ், சின்ன சின்ன டெய்லி போகிற போட் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்க முடியும் மீன்லாம்.
அறுநூறு அறுநூறு அறுநூறு. கலவா தூண்டு மீன் அறுநூறு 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 அறுநூறு.
இது என்ன மீன்? நாக்கு. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோங்க கிலோ கணக்கா எப்படி?
முப்பது ரூபாண்ணா.
ஒரு கிலோக்கு முப்பது ரூபா.
ஆமாண்ணா.
மீனாக இருந்தாலும் ராட்டா இருந்தாலும்.
ஆமாம்,
ஓகேங்க.
மீன் பொறுத்தது.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபைபர் போட் எல்லாமே பார்த்தோம்னா நைட்டு போயிட்டு ஸோ இந்த டைமுக்கு திரும்பி வர்றாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா நிறைய போட் திரும்பி வந்துக்கிட்டே இருக்குது. இவங்க சொல்கிறபடி பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்கெல்லாம் வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளார அந்த கடற்கரை ஓரத்தில் மீன் பிடிக்கிறவங்க. ஸோ ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு வகையான மீன்கள் வந்து கிடைக்கும். எல்லா போட்லேயும் சேமாக இருக்கும், ஒரே மீனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ இப்போ வந்து இந்த மத்தி மீன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாலை எல்லாம் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மீன் சீசன்னால் எல்லாருடைய போட்லேயும் காமனாக அந்த மீன் இருக்குது. ஸோ அதை தவிர்த்து ஒரு சில மீன்கள் தான் வேறு மீனாக வந்து அந்த வலையில் வந்து மாட்டுது. ஸோ இப்போ இப்போ சீசன் அந்த மத்தி சீசன், சாலை சொல்கிற அந்த சீசன். ஸோ இந்த போட்லாம் வந்துகிட்டு இருக்குது. இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லைவ் ஃபிஷ், அதாவது கடலோட கடல் மீன்களில் பிடித்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வரக்கூடிய மீன்கள் தான் இங்கே எல்லாமே விற்கப்படுது. வியாபாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கூறு கணக்கு, கூடை கணக்கு, ஸோ அந்த மாதிரியான வியாபாரங்கள் தான் இங்கே வந்து பண்ணுறாங்க. இது இன்னைக்கு நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு போயிட்டு இன்னைக்கு வந்தது.
ரெண்டு மணிக்கு போகணும்.
ஸோ ரெண்டு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் திரும்பி வந்துருச்சுங்க.
காலையில் வந்து காலையில் வந்து ஆ ஆறு அவ்வளோ அவ்வளோ அஞ்சு
இங்கேருந்து எவ்வளோ தூரம் போவீங்க? எத்தனை?
ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் போகும்.
நாலஞ்சு கிலோமீட்டர் தான். ஸோ இப்போ வந்து வெறும் மத்தியாக இருக்க எல்லா போட்லேயும் சீசன் எதுங்களா?
இந்த வேலைக்கு இவ்வளோ தான் போக முடியும். சீசன் ஐயா, இது சீசன்
ஓகே ஓகே ஓகே. எல்லா மீனும் ஆனால் கிடைக்கும் ஒவ்வொரு சீசனுக்கு.
எல்லாமே கிடையாது, சீசன் தான் இது.
ஓகே. இந்த மாதிரி எவ்வளோ போட் இருக்குங்க? இந்த மாதிரி ஒன் டே போட்டு அப்படின்னாங்க
இருக்கு ஐயா, ஒரு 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 ஊருக்கு ஒரு ஐம்பது போட்டு நூறு போட்டு இருக்கு. இங்கே ஒரு ஐம்பது, இங்கே ஒரு பத்து கிராமம் இருக்குது.
இங்கே ஒரு ஐம்பது நூறு போட்டு இருக்குது. சரிங்க. இப்போ நைட்டில் போகிறது இருக்குது, ஈவினிங்கு போகிறதும் இருக்குங்களா?
ஈவினிங்லாம் போனால் அது அது ஒரு அது காண வேறு மீன், காணாங்காலத்து மீன் பிடிக்கிறது, அயிலா அயிலா பிடிக்கிறது.
வேறு மீன். ஓகேங்க ஓகேங்க. ஆமாம்.
எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, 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 எட்நூறு.
மூணாயிரம் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா புடி எடுத்துக்க. மறுபடியும் மாத்தினேன்.
ஆ இதுதான் இது, அதை தான் தருவேன்.
எத்தா எத்தான்ற அந்த வீடாள் வேற உழுப்பு.
இதை அடிச்சுட்டே போ.
எவ்வளோக்கா கூறு இது இன்னைக்கு?
எதுப்பா?
கூறு
எந்த ஏரா வேணும்?
இந்த இந்த ஏரியா எவ்வளோங்க கூறு? கூறு
இது கூறு இரநூறுபாப்பா. மூணு கூறு இருக்குது, கேட்டு எடுத்துக்கோ. ஆறுநூறுபா விலை கேளுப்பா.
ஓகே,
ஆறுநூறுபா அப்படியே. இது அப்படியே முந்நூறுபாப்பா.
முந்நூறுரூவா.
எவ்வளோ கேட்குறீங்க?
இந்த ரெண்டு மீன் சேர்த்தது ஒரு மீன்.
இந்த காசிமேடு மீன் சந்தை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எங்கே இருக்கக்கூடிய அந்த மீனவர்களால் நடத்தப்படுகின்ற ஒரு சந்தையாக தான் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த சந்தை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இங்கே இருக்கிற மீன் வியாபாரிகள் எல்லாமே மீனை பற்றி நன்றாக தெரிந்து ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவராக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மீன் சங்கத்தினுடைய மீனவர்கள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் தனசேகரன் அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த சந்தையினுடைய விற்பனை பற்றி, இந்த மீன் வகைகளை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வணக்கண்ணா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த காசிமேடு சந்தை அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸாக சொல்லுவாங்க.
வணக்கம்.
ரொம்ப பழைய சந்தைன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், சொல்லுங்கள்.
இதில் ரெண்டு சந்தை இருக்குது. ஒன்று வந்து ஹோல்சேலாக போட்லேருந்து இறங்குற மீன்கள், அது எக்ஸ்போர்ட்டு, ஸோ வெளி ஸ்டேட்டுக்கு வியாபாரிகளுக்கு போகிறது. இந்த சந்தையினுடைய நடைமுறை என்னங்க? ஹோல்சேலாக ரீட்டெயிலா?
இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் ஹோல்சேல்.
ஓகேங்க.
ஃபஸ்ட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் ஹோல்சேல்.
ம் ம்
இங்கே தான் ஹோல்சேல். இங்கே நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஓ
அதனால் இடம் இல்லாதனால அங்கே போட்டிருக்காங்க. அங்கே போட்டிருக்காங்க.
ஓகேங்க ஓகேங்க.
அங்கேயே கொஞ்சம் நல்லா அருமையாக இருக்குது.
ம்
அந்த பிரிட்ஜெலாம் இருக்கும். நல்லா எங்களுக்கு மீன் வந்து கொஞ்சம் நல்லா விற்பனையும் கொஞ்சம் நல்லா போகுது.
சரிங்க. இப்போ பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த மீன் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மீன்கள்லாம் எங்கேருந்து வருதுங்க?
ஆ,
நம்ம சென்னையில் இந்த பிடிக்கிற படகுலேருந்தா, இல்லை வெளி மாநிலத்திலேருந்தா, இல்லை வேற வேற கடை கடல் துறைமுகத்துலேருந்தா?
வேறு மாநிலத்துலேருந்து இங்கே விற்க விட மாட்டாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
வேறு மாநிலம்னாக்கா வேறு ஊரில் இந்த ஆந்திரா அந்த சைட்லேருந்து இங்கே விற்க விட மாட்டாங்க.
ஆந்திரா.
ஆந்திரா மற்ற கிராமம் இருக்குல்ல, திருவேட்டூர், எண்ணூர், தாளங்குப்பம், பக்கத்தில் பக்கத்தில் கிராமத்தில் இங்கே வந்து விற்கலாம்.
சரிங்க. ஆமாங்க. ம் ம் ஓகே. அந்த மீன்லாம் இங்கே வந்து கொண்டு வந்து
ஆமாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக விற்பாங்க.
ஓகேங்க.
இங்கே பொறுத்த வரைக்கும்
சரிங்க. இப்போது அந்த மீன் பிடிப்பில் பார்த்தோம்னாக்கா ஒரு நாளில் போயிட்டு வர்ற போட் இருக்குது, ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் போட்டெல்லாம் இருக்குது. ஸோ இங்கே கிடைக்கக்கூடிய மீன்கள்லாம் எந்த வகை மீன்கள்ங்க?
இங்கே வந்து பைப்பர் போட், நாரை படகுன்னு, நாரை படகு டெய்லியும் போயிட்டு வர போட்டு, தூண்டி போடுற போட்டு.
ஓகே பை. ஓகேங்க ஓகேண்ணா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியும் போயிட்டு வர சின்ன விசைப்படகு, சின்ன விசைப்படகு, பெரிய விசைப்படகு டெய்லியும் போயிட்டு வந்து அந்த சந்தை முடிஞ்ச பிறகு நீங்கள் சொன்னீங்களே அந்த இடம், அந்த இடம் முடிஞ்ச அப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கேயே விற்பாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. ம் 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 இங்கேயும் விற்பாங்க.
ஆமாம், இங்கேயே விற்பாங்க.
சரிங்கண்ணா. இந்த சந்தை அப்படிங்கிறது தினமும் எத்தனை மணிக்கு தொடங்கி எத்தனை மணிக்கெல்லாம் முடியுண்ணா?
காலையில் இதுவும் அது அந்த டைம் என்னவோ அந்த டைம் இதுவும் தொடங்கும்.
ம்
ஏன்னா தொடங்குனால அங்கே விற்கிறதுனால அது முடிஞ்ச பிறகு இங்கே வந்து விற்பாங்க.
ம் இங்கே தொடங்குவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ வந்து ஒரு மக்கள் வந்து இப்போ இந்த பகுதி மக்களாகட்டும் அல்லது தென் சென்னை, மத்திய சென்னை இந்த பகுதியில் வந்து நிறைய மீன் வாங்கணும், ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து வந்தால் இங்கே வந்து மற்ற சந்தைகளை விட இங்கே விலை கம்மியாக இருக்குமா, தரமாக இருக்குமாங்களா?
இங்கே வந்து மீன் தரமாக இருக்கும். ஆனால் விலை கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
ம்
ஆனால் என்னன்னாக்கா அப்போ அப்போ பிடிச்சி அப்பப்போ விற்கிற மீன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. ம்
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முட்டம், காரைக்கால் அதுமாரி இடம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பத்து நாள் இருபது நாள் அப்படியே ஐஸ் வச்ச மீன் வரும்.
ம்
அந்தந்த வானகரம் நீங்கள் சொல்கிறீங்களே வானகரம் அதுமாரி மார்க்கெட்டு.
ஓகே.
இங்கே அப்படி இல்லை. அப்போது பிடிச்சி அப்போது விற்று அப்போது காசு அப்போது போட்டுக்கு போகிறவங்கள பிரிச்சுக்குவாங்க.
சரிங்க. இந்த விலை அப்படிங்கிறது டெய்லியும் ஒரே விலையா இருக்குமா? இது மாறுபடுங்களா?
அப்படிலாம் இல்லை. வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் அதிகம் இருக்கும் சந்தையில், புதன்கிழமை அதிகம் இருக்கும், சனிக்கிழமை அதிகம் இருக்கும்.
ம் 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 ஓகேங்க. ஓகே.
சில வந்து என்ன சொல்ல, சில வந்து பாய்ங்களாம் இருக்காங்க, அவங்க சாப்பிடுவாங்க நல்லா. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா எப்போதுமே.
எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ஆ ஒரு சிலர் விரதம் நல்லா சாப்பிட மாட்டாங்க.
ஒரு சிலர் விரத நாளில் சாப்பிட மாட்டாங்க.
வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை.
அதனால அன்றைக்கி கம்மியாகும். அதை பொறுத்து விலையை நீங்கள்
விலையும் குறையும், விலையும் ஏறும், விலையும் குறையும், விலையும் ஏறும், ஒரே விலையாக இருக்காது.
மீன். சரிங்க. மீன் வரத்தை பொறுத்தும் அது இருக்குங்களா?
ஆமாம் இருக்குது கண்டிப்பாக.
ஓகேங்க. இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், இந்த மீன் சந்தையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அந்த கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்களே, வாங்கக்கூடியவங்க, அவங்களுக்கான சௌகரியங்கள் அப்படின்னா என்னென்ன சொல்லலாங்க?
இங்கே நிறைய சௌகரியம் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க.
வர்றவங்க சௌகரியம்னா பாத்ரூம் போட்டிருக்காங்க.
ஓகேங்க.
அதேமாரி அங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது.
ஓகே.
இங்கே வந்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த சீல்டு மாரி போட்டு சுத்தமான ஷெட்டு போட்டு இப்போ சுத்தமாக போட்டு சுத்தமாக விற்கிறாங்க.
ஓ, ஷெட்டு மாரி போட்டு. ஆ சரிங்க. இந்த ஒரு சில பேர் வந்து பைக்கில் வருவாங்க, காரில் வருவாங்க, அதுக்கான வசதியெல்லாம் இருக்குங்களா?
பிரச்சனை இல்லை.
பார்க்கிங் வசதி,
ஆ அதாவது வசதி இருக்குது. அங்கங்கே விட்டுருக்குறாங்க வண்டியை.
பார்க்கிங்லாம் பண்ணிட்டுருக்கலாம்.
பார்க்கிங் எக்கச்சக்கமாக இது எங்கே இடங்குதோ அங்கே விட்டுருவாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. அந்த மாதிரி.
அதை பற்றி ஒன்றும் இல்லை, பார்க்கிங் எல்லாமே இருக்குது.
சரிங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி வரைக்கும் நடக்குங்களா, இல்லை அதை தாண்டியும் நடக்குங்களா?
இல்லை பத்து மணி இல்லை, சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி மட்டும், அஞ்சரை மணி மட்டும் இருக்கும். அஞ்சு ஆறு மணி மட்டும் இருக்கும்.
இருக்குங்க. சரிங்க. இந்த ம்
காலையிலேருந்து அஞ்சு ஆறு மணி மட்டும் சந்தை இருக்கும்.
சரிங்க. அப்போ அந்த காலையில் பிடிக்கிற அந்த ஃப்ரெஷ் மீன் மாரி ஒவ்வொரு சில போட்லாம் ஈவினிங் திரும்பி வருங்க. அந்த மாதிரி ஈவினிங் சந்தையும் இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா?
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம், ஈவினிங்கும் மீன் ஃப்ரெஷ்ஷாக வரும், காலையிலேயும் மீன் ஃப்ரெஷ்ஷாக வரும்.
ஓகேங்க.
எல்லா டைமும் ஃப்ரீ ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே இருக்கும்.
சரிங்க. இந்த மீன் வாங்கினதுக்கப்புறம் அந்த கஸ்டமர்ஸ் மீனை வாங்கினோடனே அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ராசஸிங், ஏன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் வசதி இருக்காது, பண்ணவும் தெரியாது, அதுக்கான வசதியெல்லாம் இருக்குங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கரெக்டான வார்த்தை கேட்டீங்க.
ம்.
இங்கே வந்து பதினஞ்சு இடத்துல ஆயிராங்க.
ஓகேங்க.
மீன் வெட்டுறதுக்குன்னு ஒரு ஆள் ஒரு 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 இருபது பேர் கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்ப்பீங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா மீன் ஆயிரத்துக்கு லேடிஸும் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இருப்பாங்க. யார் வேணும்னாலும் ஆஞ்சில் இங்கே சுத்தமாக ஆஞ்சின்னு போயிடலாம், பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஓகேண்ணே. ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப தெளிவாக இந்த மார்க்கெட்டை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணே.
Thanks.
Okay. நாம் இது வரைக்கும் இந்த வீடியோவில் காசிமேடு மீன் சந்தையை பற்றி பார்த்துருக்குறோம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.